Ameen Rounds உங்களை அன்போடு வரவேற்கிறது. நாம் இப்போ சைக்காலஜியை தமிழில் பார்த்துட்டு வர்றோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது நிறைய நேர்மறை எண்ணங்களை எப்படி வளர்க்கிறது, அது எவ்வளவு தேவை நமக்கு. நாம் அனைவருமே நல்ல நோக்கத்தோடு தான் பேசுகிறோம். ஆனால் அச்சம் பல எதிர்மறை எண்ணங்களை வரவழைச்சிருது. இது மனதின் இயல்பு. இதற்கு குற்ற உணர்ச்சி கொள்ள தேவையில்லை. நல்ல உள்நோக்கத்தை நேர்மறை எண்ணங்களில் நல்ல சொற்களில் எப்படி தெரிவிப்பது என்பதுதான் சூட்சமம். அதற்கு முன்பாக நல்ல உள்நோக்கத்துடன் எதை வேண்டும் என்று எண்ணுகிறோமோ அது அப்படி நடக்கிறது என்பதை நாம் மூளையின் செயல்பாட்டை வைத்து புரிந்து கொள்ளலாம். நாம் பேசும் மொழியை படங்களாகத்தான் நம் மூளை உள்வாங்கிக் கொள்ளுதான், எழுத்து வடிவில் அல்ல. நாம் ஒரு மலை பயணத்துக்கு போயிட்டு இருக்கோம். ஒரு சிலிர்ப்பான அனுபவம் நிகழ்ந்தது. குறுகிய சாலையில நம்ம வண்டி போகுது. நான் அப்போ நீங்களும் உங்கள் ஓட்டுநரும் தான். ஒரு புறம் திரும்பினா பள்ளத்தாக்கு, இன்னொரு புறம் மலை மேடுகள், இடையில ஆபத்தான முறையில நாம் சென்று கொண்டிருக்கிறோம். இருட்டிக்கொண்டு மழை வேறு வரும் போல தெரியுது. ஆனால் வழியெங்கும் பல நிறங்கள் கலந்த மலர் கூட்டங்கள், பூங்காக்கள் மனதை கொள்ளை கொள்ளுது. இவற்றையெல்லாம் ரசித்து பார்த்து கொண்டு இருந்த போதே திடீரென எதிரில் ஒரு லாரி வேகமாக வந்தது. அப்போ என்ன மனசு நினைக்கும் நமக்கு? இப்போது உங்க மனதுல என்ன காட்சிகள் வந்தன? நான் சென்ற வண்டி எது? எந்த நிறத்துல பூக்களை பார்த்தீங்க பார்த்தோம்? எந்த பக்கம் பள்ளத்தாக்கு, எந்த பக்கம் மலைமேடு? எதிரில் வந்த லாரி எப்படி இருந்துச்சு? நம்ம டிரைவர் பக்கத்துல நான் அமர்ந்திருந்தேனா அல்லது பின் சீட்டில் இருந்தேனா? எதிரில் வந்த லாரி என்ன செய்திருக்கும்? இப்படியெல்லாம் நம்ம எண்ணம் போவோம். அங்கே ஒன்றும் நடக்காட்டியும் அசம்பாவிதம் நடக்காட்டியும் நம்ம எண்ணம் அப்படி போயிட்டு இருக்கும். இவை அனைத்துக்கும் உங்கள் மூளை தானாக விடையை தேடி நிரப்பிக்கொள்ளும். நிஜத்தில் உங்கள் மூளை உங்களை மலை பயணத்துக்கு கொண்டு சென்று விட்டது. இந்த அச்சு வரிகள் நினைவில் இருக்காது. ஆனால் ஒரு மலை பிரதேச காட்சியை உங்கள் மூளை வடிவமைத்துக் கொள்ளும். நிஜமாவே நாம் மலைப்பாதை போனேனா அல்லது கதை விடுகிறேனா? எதுவாக இருந்தாலும் உங்கள் மூளை தரும் உங்கள் அனுபவம் நிஜம். அதை விபத்து என்றோ சாகசம் என்றோ நீங்கள் கூடுதலாக கற்பனை செய்யும் போது உங்கள் உணர்வு நிலையும் அந்த காட்சியை மேம்ப மேன்மைப்படுத்துகிறோம். காணானதை காணாததை இப்படி காட்சிப்படுத்தி ரியலாக நம்ம இப்போ மலைப்பாதை பயணம் போவாட்டியும் காணானதை காணாததை இப்படி காட்சிப்படுத்தி அதற்கு ஏற்ப எண்ணங்களையும் உணர்வுகளையும் உருவாக்கி அதை நிஜம் போல பாவிப்பதும் நம்ம இயல்பு தான். நிஜமாக போனாலும் போவாட்டியும் நம்ம அந்த உணர்வு வந்தால் அதுபோல் நம்ம மூளை நம்ம காட்சி அமைப்பை ஏற்படுத்திக்கணுமா. அதனால தான் இத்தனை கற்பனையும் சந்தோஷங்களும் கற்பனை பயங்களும் மனதிற்கு உண்டாகுது. சந்தோஷமும் உண்டாகும், சில கற்பனை பயங்களும் உண்டாகும்.
இதில் ஒன்று முக்கியமானது, நீங்கள் காட்சிப்படுத்துவது நிஜமா பொய்யா நேர்மறையா எதிர்மறையா என்றெல்லாம் மூளை கவலைப்படாது. அது செய்ய வேண்டிய வேலையை ஒழுங்காக செஞ்சுக்கிட்டு இருக்கும். நமக்கு பிடிச்ச ஒரு ஸ்வீட்டு அல்வாவை அவசர அவசரமாக விழுங்கி கொண்டிருக்கும் போது ஒருவர் ஓடி வந்து அவர் அல்வா செய்யும் போது சர்க்கரை பாலில் ஒரு கரப்பாம்பூச்சி விழுந்துச்சான், அதை அவங்க பார்த்தாங்களாம். அப்படி சொல்லிட்டு போயிடுறார், அவர் போக்கில் போயிடுறாரு. அப்படி சொல்லிக்கிட்டு இருந்தாருண்டே சமயக்காரர் சொல் சொல்லிக்கிட்டு இருப்பதை பிறர் பார்த்தாங்களாம் என்று மேம்போக்க அவர் சொல்லிட்டு போறாரு. இப்போது உங்களால் தொடர்ந்து அந்த ஸ்வீட்டை அல்வாவை சாப்பிட முடியுமா? ரசித்து தான் சாப்பிட முடியுமா? அந்த கரப்பான் பூச்சி மனதில் வரும், அதன் விஷம் உங்களை தாக்கி நீங்கள் வாந்தி எடுப்பதாக காட்சி வரும். பிறகு நிஜத்தில் வாந்தியும் வரும், உணர்வு வரும், வாந்தியும் எடுப்பாங்க சில பேர். பொய்யா நிஜமா என்று மூளை கேள்வி கேட்காது. கொடுத்த காட்சிக்கு ஏற்ற உணர்வுகளையும் உடல்நிலை மாற்றங்களையும் உடனே அது ஆட்டோமேட்டிக்காக கொண்டு வந்துடும். இதை போலத்தான் சின்ன பிள்ளை கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கொண்டு நிறைந்து வழிந்த தண்ணீருடன் எடுத்துக்கொண்டு போகும்போது அதை கீழே போடுவதை மனம் கற்பனை செய்யும். நாம பெரியார் பார்க்கும்போது அதை கீழே போட்டுருமோன்னு கற்பனை செய்யும். உடனே என்ன செய்யும்? உடைந்து கையில் குத்துவதை எல்லாம் கற்பனை செய்யும். உங்கள் கத்தலில் பதற்றப்பட்டு குழந்தை டம்ளரை கீழே போடும்னு கீழே போடும். இதே போலத்தான் எல்லா உறவுகளிலும் அவன் இப்படி இருக்கக்கூடாது என்று எண்ணையில அவனை நம் எண்ணத்துக்கு ஏற்ப மாற்ற ஆரம்பிச்சிடுவோம். சண்டையின் ஆதாரமே இதுதான். அவன் நம்மை தாக்கக்கூடாது என்று எண்ணம்தான் நம்மை தற்காப்புக்கும் தாக்குதலுக்கும் தயார் செய்து அதன் முனைப்பை எதிராளி உணர்ந்ததும் அவனும் தற்காப்புக்கு தயாராக இதை ஆரம்பமாக நினைத்து கொண்டு பயந்த மாதிரியே நடக்குது என்று முதல் அடியை தற்காப்புக்காக நினைத்து கொடுக்க பின் சண்டை மயந்தான். இருவரும் எதிராளி தான் யுத்தம் துவங்கியதாக சண்டையை துவங்கியதாக நினைத்துக் கொள்வாங்க. இப்போ நேர்முறையான எண்ணங்களை பார்க்கலாம். இப்போ சரி, அந்த குழந்தை டம்ளரை கீழே போடாமல் போவதற்கு என்ன சொல்லலாம்? நேர்முறையாக அந்த பிள்ளைகிட்ட என்ன சொல்லலாம்? பாப்பா, ஒரு கையை கீழே கொடுத்து டம்ளரை பத்திரமா எடுத்துக்கிட்டு போ. ஆ, அப்படித்தான், ஷபாஸ், அழகா சீரணி, நல்ல தங்கமான பிள்ளை என்று அவங்கள புள்ள பாராட்டினா அது என்ன செய்யும்? குழந்தை அதை நன்றாக கற்கும், நல்லபடியாக அதை கொண்டு போய் சேர்க்கும். ஆனால் இதை சொல்ல தெளிவான மனமும் நேர்மறையான கற்பனை வளமும் உற்சாகமும் நம்பிக்கையும் அதிக அளவில் தொடர்ந்து மனசுக்கு தேவைப்படுது. தினசரி அவ்வளவு எண்ணங்களை சப்ளை செய்கிறோமா? அதைத்தான் நம்ம பார்க்கணும். எப்போதுமே அதாவது எதிர்மறை எண்ணங்கள் அதிகமாக வந்து போகும். அதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி நல்ல எண்ணங்களை, நேர்மறையான எண்ணங்களை நம்ம வளர்த்து கொள்ளும் போது நம்மளுடைய லைஃபும் நேர்மறையாக மாறும் என்கிறது நிதர்சனம்.
Thanks for வாட்சிங். Please subscribe our YouTube channel.